இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இங்கே கலைந்துள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சரியான நான்கெழுத்து சொல்லை 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும்.
சரியான சொல்.
மருந்து.
சரியான சொல்.
கசாயம்.
சரியான சொல்.
வைக்கோல்.
சரியான சொல்.
மழைநீர்.
சரியான சொல்.
வெள்ளம்.
சரியான சொல்.
கலப்பு.
சரியான சொல்.
குயவன்.
சரியான சொல்.
வீழ்ச்சி.
சரியான சொல்.
கட்டம்.
சரியான சொல்.
வாய்ப்பு.
சரியான சொல்.
மொழிதல்.
சரியான சொல்.
கல்லறை.
சரியான சொல்.
வெப்பம்.
சரியான சொல்.
வேதாளம்.
சரியான சொல்.
வடிவம்.
சரியான சொல்.
ஊராட்சி.
சரியான சொல்.
வெறுப்பு.
சரியான சொல்.
தாழ்ந்து.
சரியான சொல்.
எதிராக.
சரியான சொல்.
வணிகம்.
சரியான சொல்.
செரியாமை.
சரியான சொல்.
ஒற்றன்.
சரியான சொல்.
வானாரம்.
சரியான சொல் ஆறுதல். சரியான சொல் இடையன். சரியான சொல் விரோதம். சரியான சொல் இடுப்பு. சரியான சொல் புகட்டு. சரியான சொல் 80. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை சொற்களை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.